ஹலோ, உங்ககிட்ட 3500 ரூபாய் என்ன பண்ணுவீங்க? சேவிங் பண்ணி வைப்பீங்க, இல்லை படத்துக்கு போகிறது? என்கிட்ட 3500 ரூபாய் இருந்தால் ஒரு கண்ட்ரிக்கே போயிட்டு வருவேன். அடா ஆமாங்க, லண்டன்லேருந்து Luxembourg வரதுக்கு எனக்கு வெறும் 3500 ரூபாய் தான் ஆச்சு.
ஹலோங்க, இன்னொரு ட்ரிப் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. எந்த கண்ட்ரின்னு நான் போகிற வழியில் சொல்கிறேன். இப்போ காலையில் 1:30 மணி ஆச்சு. இங்கேருந்து நான் ட்ரெயின் எடுத்து ஏர்போர்ட்டுக்கு போகணும்.
ஸ்டேஷன் போகிற வழியில் பார்த்தோன்னா இங்கே ஆளினா கூட சிக்னல் நின்றுட்டு தாங்க போவாங்க, இல்லைன்னா ஃபைன் வந்துடும். கொஞ்சம் நெஞ்சம் இல்லைங்க, 100 பவுண்டு வரும், 10,000லேருந்து 15,000 வரும். அதனால நின்றுட்டு தான் போவாங்க. நான் பேசிக்கிட்டே ஸ்டேஷனும் வந்தாச்சு. அன்றைக்கி பார்த்தீங்கன்னா காலியாக தான் இருந்தது. ஃப்ரைடே சாட்டர்டே இங்கே வந்து நைட்டு ஃபுல்லாக ட்ரெயின் ரன் ஆகும். நல்ல வேளை எனக்கு ட்ரெயின் கிடச்சிது. ஆக்சுவலி 1:30 மணிக்கு வந்தேன். 1:45க்கெலாம் எனக்கு ட்ரெயின் கிடச்சிருச்சு. கிடச்சோடனே ட்ரெயின் ஃபுல்லாக காலியாக தான் இருந்தது. சொன்ன மாதிரி நான் ஸ்டார்ட் பண்ண வந்து சேர கிட்டத்தட்ட 40 மினிட்ஸ் ஆகிடுச்சு. அங்கே ஆளுங்க கொஞ்சம் பேர் இருந்தாங்க, பட் மொத்தமாக காலியாக தான் இருந்தது. வண்டி வரவும் 30 மினிட்ஸ் ஆகிடுச்சுன்னா சரி சும்மா அந்த வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். அப்புறம் ஏர்போர்ட்
ஒரு வழியாக வந்தாச்சு. பஸ் ரொம்ப டிலே ஆகிடுச்சு. 45 நிமிஷத்துக்கு வரதுக்கு பதிலாக 1.5 மணி நேரம் ஆகிடுச்சு. இன்னைக்கு மழை, அதுவும் இதில் ரோடு எதுவும் ஒர்க் பண்ணுறாங்க அப்படி இப்படின்னு. ஸோ வந்து சேர்றதுக்கு 4:30 ஆகிடுச்சு. ஸோ செக்இன்லாம் பண்ணி லாஞ்சில் போயிட்டு கொஞ்சம் ஏதாவது சாப்பிட்லான்னு போகிறேன். என்கிட்ட லான்ச் கார்டு இருக்குது. ஸோ அது ஒரு நல்ல விஷயம். இங்கே நம்ம செலவு பண்ணாமல் இருக்கிறத வச்சு சாப்பிட்டுக்கலாம். அடுத்தது பார்ப்போம். லாஞ்சு போனால் இன்னைக்கு ஒரே கூட்டமாக இருக்குது. 1 ஹவர் வெயிட் பண்ணோன்னாங்க. சரி வேறு இடத்துல போய் சாப்பிட்லான்னு கிளம்பிட்டேன். இங்கே ஒரு இடம் இருக்குது, இங்கே கேம்டன் பார்னு, அதுவும் அக்செப்ட் பண்ணுவாங்க. சரி பார்ப்போம் அங்கேயாவது இடம் கிடைக்குதுன்னு. அப்படி இல்லைன்னா நம்ம தான் சொந்த காசு கட்டி தான் சாப்பிடணும் சொல்கிறாங்க. அது நமக்கு ஒத்து வராது, ஜீரணமாகாது.
ஒன் ஆஃப் the சின்ன கண்ட்ரி யூரோப்பில். ஆனால் அந்த கண்ட்ரி தான் உலகத்தில் முதல் முறையாக ஒரு விஷயத்தை ஃபஸ்ட்டு பண்ணாங்க. மக்கள் எல்லாருக்கும் காசே கட்ட தேவையில்லை. ஆக்சுவலி சொல்லப்போனால் நம்ம ஊரில் ஸ்டாலின் அவர்கள் ஆல்ரெடி பண்ணிட்டாரு. மேபி பாதி பண்ணியிருக்காருன்னு எனக்கு சொல்லலாம். ஆனால் இங்கே எல்லாருக்குமே அது ஃப்ரீ தான். ஏழையாக இருந்தாலும் சரி, பணக்காரனாக இருந்தாலும் சரி, அதை வச்சு கண்டுபிடிப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் அந்த கண்ட்ரி கொஞ்சம் எக்ஸ்பென்சிவான கண்ட்ரி. இப்போது பிரேக்ஃபாஸ்ட் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஆர்டர் பண்ணிட்டு வந்துட்டுருக்கேன். ஆக்சுவலி இங்கே மோனோ ரயில் போயிட்டுருக்கு. இங்கே நிற்கிறது ஃபுல்லாக இங்கே அந்த பட்ஜெட் ஏர்லைன். நம்ம ஊரில் எப்படி இண்டிகோ இருக்கோ அந்த மாதிரி இங்கே இந்த ஊரில் ரயனான்னு ஒரு ஏர்லைன் இருக்குது. அதுதான் இங்கே அதிகம். நான் காமிக்கிறேன் பாருங்க.
எவ்வளோ சீக்கிரம் வந்தாலும் கடைசியில் அறக்க பறக்க ஓடுற மாதிரி தான் இருக்குது. நம்ம உட்காந்து வந்துட்டேன். இப்போ 6:30 ஆகிடுச்சு. 7 o'clock flight. So ரொம்ப தூரம் இல்லை, தான்.
கிட்ட தான் நினச்சி பார்த்தா அது ரொம்ப தூரமாக தான் இருந்தது. வேக வேகமாக நடந்துகிட்டே இருந்தேன். என் கூட நிறைய பேர் வந்திருந்தாங்க. கடைசியாக வந்து சேர்ந்தாச்சு. எங்களோட கேட் நம்பர் வந்து 46. இங்கே பாருங்கள், எல்லாமே என்ன தான் நிற்கிதுன்னு சொன்ன மாதிரி. இல்லை அப்புறமா ஒரு வழியாக உள்ளே போக சொன்னாங்க. ஏறியாச்சு.
வந்தாச்சுங்க ஃப்ளைட்டுக்குள்ளே.
ஆக்சுவலி பரவாயில்ல, நான் கூட இடம் கொஞ்சம் காலுக்கெலாம் இருக்கும். யூஸ்வலாக நான் விண்டோ சைடில் உட்கார மாட்டேன், ஏன்னா எனக்கு அது முட்டி இடிக்கும், அதுக்கு அடிக்கடிக்கு எழுந்து போகணுன்றதால. பட் இந்த வாட்டி ரேண்டம் செலெக்ஷன் அது வந்துருச்சு. யூஸ்வலாக சீட்டு காலியாக இருக்கணும், அப்புறம் ஜம்ப் ஆகிடுவேன். பட் இந்த வாட்டி விண்டோ சீட்.
சீக்கிரமாக டேக் ஆஃப் ஆகிடுச்சு. கரெக்டாக சொன்ன மாதிரி 7 மணிக்கு வானத்தில் போன உடனே மேகம்லாம் அழகாக இருந்தது. இன்றைக்கி என்னவோ வெளிச்சமும் நல்லா இருந்ததால் என்னால் மேகம் நிறைய பார்க்க முடிஞ்சது, அழகாகவும் இருந்தது. ஃப்ளைட் ஏறி ஒரு 20 மினிட்ஸில் தூக்கம் வந்துடுச்சு. தூங்கலான்னு ட்ரை பண்ணேன். நானும் இந்த பக்கம் புரண்டு படுத்தேன், அந்த பக்கம் புரண்டு படுத்தேன், எப்படி எப்படியோ படுத்து பார்த்தேன். கிட்டத்தட்ட எனக்கு தூக்கமே வரல சுத்தமாக. அதுக்குள்ளே பைலட் அனௌன்ஸ் பண்ணிட்டாரு, இன்னும் 10 மினிட்ஸில் லேண்டிங்கன்னு. லேண்டிங் கொஞ்சம் ரஷ்ஷாக இருக்குன்னு நினச்சேன். பட் இந்த பைலட் கொஞ்சம் நல்லாவே லேண்ட் பண்ணாரு, ஸ்மூத்தாக லேண்ட் ஆகிடுச்சு.
வந்துச்சுங்க. Luxembourg நகரம் நம்மளை அன்புடன் வரவேற்கிறது. நல்ல வெயிலாக தான் இருக்குது, தான் இருக்குது. நான் வந்தேன். வந்த உடனே ஒரு அதிர்ச்சியான செய்தி, இங்கே டிரான்ஸ்போர்ட்டேஷன் ஃப்ரீயாக, கம்ப்ளீட்டாகவே பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டேஷன். முன்னாடியே சொன்ன மாதிரி சென்னையிலேயே இது இருக்குது, ஆனால் சில பஸ்ஸில் இல்லை பெண்களுக்கு மட்டும். ஆனால் இங்கே இந்த உலகத்திலேயே முதல் முறை அந்த கண்ட்ரி தான் டிரான்ஸ்போர்ட்டேஷன் பப்ளிக்கு ஃபுல்லாகவே ஃப்ரீ. நீங்கள் எத்தனை வாட்டி வேணால் ஏறி இறங்கிக்கலாம், ஒரு காசு கூட கட்ட தேவையில்லை. இப்போ நான் இங்கேருந்து என்னோட ஹாஸ்டல் வந்து அரை மணி நேரம் தான். இதுதாங்க நம்ம போக வேண்டியது 29. அது எனக்கு படிக்க தெரியல. பிளாட்ஃபார்ம் நம்பர் 3ல இருக்குது, நம்ம போய் பார்த்துட்டு போவோம்.
ஆனால் பஸ்ஸு தான் ஃப்ரீ, மற்றபடி எல்லாமே எக்ஸ்பென்சிவ் தான். அந்த ஹோட்டல் தங்குறேன்னு சொன்னேனே, அதுவே பார்த்தீங்கன்னா 2 நாளைக்கு 6000 ரூபாய், 7000 ரூபாய். ஆக்சுவலி 7000. அதுவும் ஷேர்டு ஹாஸ்டல் தான். நீங்கள் 4 பேர் கூட தங்குறதுக்கே 7000. தனியாக போகணுன்னா நீங்கள் வண்டி வந்துடுச்சு, அதில் ஏறிட்டு அப்புறம் பேசலாம்.
இடம் கிடைக்குமான்னு தெரியல. பஸ் அழகாக இறக்கி விட்டுடுச்சுங்க சொன்ன மாதிரி 30 நிமிஷத்தில். இப்போ நான் இங்கேருந்து ஒரு 3 நிமிஷம் போனால் எனக்கு ஹாஸ்டல் வந்துடும். நான் வந்த ஃபஸ்ட் இம்ப்ரெஷன் பெஸ்ட் இம்ப்ரெஷன். இங்கே எல்லாமே பச்சை பசேல்னு இருக்குது. ஏதோ நீங்கள் ஃபில்டர் போட்ட மாதிரி ஆக்சுவலி இல்லை. என்னை சுற்றி இங்கே பாருங்கள், எல்லாமே இருக்குது. இப்போ நான் சரி ஹாஸ்டலில் போய் முதல்ல செக்இன் பண்ணிவிட்டு இந்த பேக்கை தூக்கி போட்டுட்டு அப்புறம் சிட்டிக்குள்ளே போவோம். பாலமே பாருங்கள், நல்ல பெரிய பாலமாக இருக்குது. இப்போ இங்கே தான் எங்கே போகிறதுன்னு தெரியல. I think இதான் ஹாஸ்டலா? இதான் ஹாஸ்டல்னு நினைக்கிறேன். போய் பார்ப்போம் அதுவாக தான் இருக்குமான்னு.
ஆக்சுவலி ஏர்லி செக்இன் இருக்குமான்னு பார்த்தேன். அவங்க இல்லை 1 மணிக்கு தானே சொல்லிட்டாங்க. இப்போ 10:30 தான் ஆகுது. ஆனால் பேக்கை மட்டும் நீங்கள் ட்ராப் பண்ணிட்டு போகலாம் அப்படின்னாங்க. சரி பேக்கை ட்ராப் பண்ணிவிட்டு அங்கே ஒரு லாக்கர் இருந்தது, லாக் பண்ணிவிட்டு சரி சென்ட்ரல் சிட்டிக்கு போவோம். சிட்டி சென்டருக்கு போனால் அங்கே எதாவது சுற்றி பார்த்துட்டு 10 மணி ஆகுது, லைட்டாக பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. எதையாவது சாப்பிட்டு இங்கே இருக்க இடத்த சுற்றி பார்க்கலான்னு இருக்கேன். இப்போ எங்கே இறங்கினாலும் அதே இடத்துக்கு பஸ் ஸ்டாப்புக்கு வந்துட்டேன். பஸ்ஸுக்கு ஒரு பைசா கிடையாது. அதனால நடந்து போனால் 12 15 நிமிஷம், பஸ்ஸில் போனால் 12 நிமிஷம். நம்மளும் சாப்பிட்டா அதால் கொஞ்ச நேரம் பஸ் எடுத்து போயிட்டு அப்புறம் நிறைய நடப்போம். 3 நாள் ஃபுல்லாக நடக்கிறது தான். பட் ஃபஸ்ட் இம்ப்ரெஷன் பெஸ்ட்டு தாங்க.
Luxembourg தான். இங்கே பாருங்கள், ஆக்சுவலி குப்பை இல்லைன்னு சொல்ல மாட்டேன். குப்பைன்னா அந்த இலத்தழங்க விழுறது அது சகஜம் தான், அதுதான் இருக்குது தவிர மற்றபடி ரோடெல்லாம் க்ளீனாக தான் இருக்குது. அங்கங்கே குப்பை இருக்குது லைட்டாக. பட் விக்ரம் படத்தில் சொல்கிற மாதிரி 10 இடத்துக்குள்ளே இடம் வந்துடுச்சுங்க. அங்கே ஏறுனா அடுத்த ஸ்டாப் இதுதான். ஆக்சுவலி சிட்டி எல்லாம் கிட்ட கிட்ட தான் இருக்குது. நீங்கள் வாக் பண்ணியே போயிட்டு வரலாம், இல்லை ஓசியில் தானே இருக்குது, நீங்கள் பஸ் எடுத்து போயிட்டு வரலாம். நான் ரெண்டாவது கேட்டகரி. நிறைய வாக் பண்ணலாம், பட் கொஞ்சம் அனுபவிக்க செய்யலாம். இந்த இடம் வந்தாச்சுங்க. இது ஏதோ பேலஸா, பழைய பேலஸு, பார்த்து சொல்கிறேன். ஆனால் இந்த வியூவே பாருங்கள், என் பின்னாடி அங்கே ஒரு பாலம் தெரியுதா? அழகாக இருக்குது. இங்கே நம்ம ஹோட்டல் அதாங்க. ஹோட்டல் அது இருக்கு. நான் இங்கேருந்து இங்கே தான் வந்திருக்கேன். அதில் ஏறி இந்த பக்கம் வந்திருக்கேன் போல். நானும் ஏதோ ரொம்ப தூரம் சுற்றி வந்திருக்கேன். அது அப்போவே சொல்லிச்சு நடந்து போனால் கிட்டன்னு. நம்ம என்ன பண்ணுறது? இங்கே பாருங்கள், டூரிஸ்ட் பஸ்ஸு, டூரிஸ்ட் ட்ரெயின், அதாவது பஸ்ஸு ட்ரெயின் மாதிரி போயிட்டுருக்கு. நீங்கள் உட்காந்து ஃபுல்லாக போயிட்டே இருக்கலாம்.
இங்கே பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் இல்லாமல் இந்த மாதிரி டூரிஸ்ட் சர்வீஸ் கூட இருக்குது. ஆனால் நீங்கள் இதுக்கு பே பண்ணணும், இது ஃப்ரீ கிடையாது. நான் அப்புறம் செக் பண்ண பிறகு சொன்னேன், பின்னாடி இந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன் பாருங்கள். ஸோ உங்களுக்கு இஷ்டமாக இருந்தால் இதை எடுத்துகிட்டு போகலாம், இல்லைன்னா நீங்கள் அந்த ஃப்ரீ பஸ்லேயே ஏறிட்டு போகலாம்.
இதாங்க அந்த பஸ் டூர் போகிறது. நீங்கள் எடுத்து வேணா எடுத்துக்கலாம், நடந்து போக விருப்பம் இல்லைன்னா. இதை எழுதிருக்காங்க பாருங்கள். இதில் நிறைய பஸ் டூர் இருக்குது. இதில் நீங்கள் வேன் டூர் போகலாம், அது கொஞ்சம் விலை அதிகமாக இருக்குது, 22 யூரோலேருந்து. இல்லை இந்த மாதிரி குட்டி ட்ரெயினில் போகலாம், இது 15 யூரோலேருந்து இருக்குது. இல்லை இந்த மாதிரி டே டூர் போகலாம். ஆக்சுவலி இங்கே கூட்டிகிட்டு போகிறாங்க மற்ற இடத்துக்கு, அதுன்னா 99 யூரோ. நல்லா தான் இருக்குது. நீங்கள் போகணுன்னா போகலாம். ஒரு ஆப் கூட இருக்குது, நீங்கள் அதை கேட்டுக்கிட்டே போகலாமா, அந்த என்னென்ன நம்ம எடுத்து வச்சுப்போம்.
இங்கே அசால்ட்டாக லம்பாகினி போகுதுங்க. நான் கிட்டத்தட்ட 4-5 பார்த்தேன் ஒரே நாள்லேயே. எல்லோரும் ஃபோட்டோ எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க வந்து டூரில் வந்தவங்க எல்லோரும். இது இங்கே இருந்த ஒரு பெரிய பழைய டெம்பிள்னு சொன்னாங்க. ஐ மீன் சர்ச்சுன்னு சொல்கிறேன். இது வந்து நிறைய வாட்டி தாக்குதல் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு வாட்டி போகிற போதும் இந்த சர்ச்சை இடிக்கிறது இது பண்ணுறதுன்னு சொல்லி திருப்பி திருப்பி ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. அந்த போரில் உடஞ்ச இடத்த கூட இப்போதைக்கு ஒரு மாதிரி அங்கே ஒரு இது இருக்குது காமிக்கிறதுக்கு, எல்லோரும் பார்க்குறாங்க. நான் சரின்ட்டு அப்படியே நடந்து போயிட்டே இருந்தேங்க. இங்கேருந்து சென்டர் பார்த்திங்கன்னா ஒரு 15 மினிட்ஸ் வாக். அதனால நான் அங்கே இருக்கிற இடத்தெல்லாம் பார்த்துக்கிட்டே ஒரு நடந்து போயிட்டே இருந்தேன்.
Luxembourg பார்த்திங்கன்னா யூரோப்பில் இருக்க one of the smallest country. இதுவும் சென்னை விட சின்னது ஆக்சுவலி. அதை விட அதிர்ச்சியாக கேட்டிங்கன்னா இங்கே இருக்க மக்கள் தொகை. உங்களுக்கு யாராவது தெரிஞ்ச கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் அடுத்து சொல்கிறேன். அதனாலேயே என்னவோ இந்த சிட்டியை மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப ஈஸி. ஏன்னா மக்கள் தொகை கம்மி, ஸோ ரூல்ஸ் ஈஸியாக போடலாம், யார் பண்ணாலும் கண்டுபிடிச்சிடலாம். இப்போ நீங்கள் வேணால் பாருங்கள், சின்னதாக இருக்க எல்லா கண்ட்ரியுமே க்ளீனாக இருக்கும், எல்லோரும் ஃபாலோ பண்ணுவாங்க, எல்லாம் அழகாக இருக்கும், குப்பை இருக்காது, லைக் சிங்கப்பூர். ஆனால் இந்த பெரிய கண்ட்ரிலாம் லைக் இந்தியா அந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் பண்ணுறதும் கஷ்டம், மக்களும் ஃபாலோ பண்ண மாட்டாங்க. இதுதாங்க நம்ம தேடி வந்த இடம், பிளேஸ் குல்லாமோ 2. இது ஆக்சுவலி டவுன் ஸ்கொயர். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த சந்தை போடுறது, அதுதான் இங்கே மெயினாக இருக்குது. Luxembourg மொழியில் இதுக்கு வந்து பேர் நாட். இந்த எப்படி நீங்கள் உள்ள நாட் பண்ணும்போது இணைக்குதோ அந்த மாதிரி இந்த மார்க்கெட் ஸ்கொயர் இங்கே இருக்கிற சிட்டியில் இருக்க எல்லாரையும் இணைக்குதுன்றது தான் சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், என் பின்னாடி நல்லா இருக்கு. ஆக்சுவலி நீங்கள் எதனா வாங்கணுன்னா இங்கே வரலாம். இந்த மாதிரி செடி விற்கிறது, கத்திரிக்காய். இந்த ஊர் லோக்கல் சந்தை தாங்க இது. தமிழில் சொல்ல போனோன்னா உழவர் சந்தை. இங்கே பாருங்கள், ஏதோ வச்சுருக்காங்க, ப்ரெட்டெல்லாம் வச்சுருக்காங்க. ஓ, சீஸு, ப்ரெட் இல்லை. அது கிட்ட போனால் ஒரு மாதிரி வாசனை வருது. இங்கே பாருங்கள், வாஃபிள்ஸ் €3 வாஃபிள்ஸ். ஆக்சுவலி வாசனை மூக்கு தொலைக்குது. சரி, மொத்தமாக போய் சாப்பிடுவோம்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். இங்கே பாருங்கள், பேக்கரிலாம் இருக்குது. அட, மாம்பழம் இருக்குது, ஆப்பிள் இருக்குது. ஆனால் இந்த பாருங்கள், ஒரு தர்பூசணி 2-3 யூரோ ஆல்மோஸ்ட். ஏதோ இந்தியன்ஸ் இருக்காங்க பாருங்கள், இங்கே வந்துட்டாங்க நம்ம இந்தியன்ஸ். எல்லா இடத்துலையும் இருப்பார்கள் இந்தியன்ஸ். தூணிலும் இருப்பார், துரும்பிலும் இருப்பார்.
உங்களுக்கு ஏதாவது இன்ஃபர்மேஷன் தெரியலன்னா இந்த மாதிரி நீங்கள் இங்கே இருக்க Luxembourg சிட்டி டூரிஸ்ட் ஆஃபீஸ்க்கு வந்தீங்கன்னா அங்கே சொல்லுவாங்க எங்கெங்கே எதை பார்க்கலாம், எந்த மாதிரி இருக்குது, அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. இங்கே நம்ம இந்தியன் குரூப்ஸ் வந்திருக்காங்க. அம்மா கிட்டத்தட்ட ஒரு 10 பேர் வந்திருப்பாங்க போல இருக்கு.
ஏதோ ஹாரி பாட்டர் படத்தில் வர மாதிரி இருக்கு. நான் கூட உண்மையான செரி பிளாசம் நினச்சேன், பிளாஸ்டிக் செரி பிளாசம். பார்க்க நல்லா தான் இருக்குது. கீழே எப்படி போகிறதுன்னு தெரியல. நீங்கள் கீழே போனால் இப்போ தான் அங்கே இருந்த மாதிரி இருக்குது. நம்ம அங்கே தான் இருந்தோம். அதான் அது பின்னாடியே வந்தால் இருக்கும் போல இருக்கு. நம்ம வந்து பார்ப்போம் இன்னைக்கு ஈவினிங். சென்ட்ரல் முனிசிபல், இங்கே இருக்க சிட்டி முனிசிபல் ஆஃபீஸ். எல்லாமே ஆஃபீஸா இல்லை சர்ச்சான்னு தெரியல, எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்குது. டூரிஸ்ட் ஸ்பாட்டில் விற்கிற மாதிரி பொம்மைங்க. ஆனால் கன்ஃபார்ம் விலை அதிகமாக இருக்கும். இங்கே ஏதோ இது நடக்க போல இருக்கு, கான்சர்ட் மாதிரி ஏதோ ப்ரோக்ராம் நடக்குதுன்னு நினைக்கிறேன். என்னென்னு பார்ப்போம் வாங்க. பொம்மைங்கெல்லாம் விற்கிறாங்க எல்லாம். கன்ஃபார்மாக டூரிஸ்ட் ஸ்பாட்டில் வாங்கினா அதிகமாக தான் இருக்கும். இங்கே தான் போய் பார்ப்போம்.
இது ஒரு பீஸ் 4 யூரோவாம். அவ்வளோ அங்கே நீங்கள் கன்ஃபார்மாக தெரியுங்கன்னா ஒரு பீஸ் 1 யூரோக்கு இல்லைன்னா அதுவே 2-3 யூரோக்கு சேர்த்து தருவாங்க. இங்கே ஞாபகம் இருக்கா? கொஷின் கேட்டீங்க எவ்வளோ மக்கள் தொகை சொல்லுங்கன்னு. பாப்புலேஷன் நம்ம சென்னையிலே கிட்டத்தட்ட 8 கோடியோ 7.5 கோடியோ இப்போது. அதுவும் கொரோனாக்கு அப்புறமா என்ன புஸ்க்குன்னு இன்க்ரீஸ் ஆகிடுச்சு. ஆனால் இங்கே மக்கள் தொகையே 6,60,000 தான், 7 லட்சம் கூட கிடையாது. அப்போனா பார்த்துங்க எவ்வளோ. இதில் முக்கால்வாசி பேர் இமிகிரன்ட்ஸ் தான், இங்கே ஒர்க் பண்ண ஃபாரின்லேருந்து வந்து ஒர்க் பண்ண வரவங்க தான். இங்கே சிட்டிசன்ஷிப் இருக்கிறவங்க கம்மி தான். அவ்வளோ சின்ன கண்ட்ரி, சின்ன பாப்புலேஷன். ஸோ நீங்கள் எவ்வளோ கண்ட்ரோல் பண்ணலாம் பாருங்கள். ஆனால் இங்கே எல்லாமே அதிகங்க. டேக்ஸ் அதிகம், காஸ்ட் ஆஃப் லிவிங் அதிகம், பொருள்களும் அதிகம். இப்போ இங்கே வாங்குறது நீங்கள் நம்ம ஊரில் வாங்குறது இல்லை மற்ற யூரோப்பியன் சிட்டியை கம்பேர் பண்ணும்போது கூட இங்கே அதிகம்தான். ஸ்விஸ்ஸு, இது இந்த நார்டிக்ஸ் கண்ட்ரி, நார்வே, டென்மார்க்கு, இதெல்லாம் அதிகம்தான். பெல்ஜியம்லாம் கம்மி தான். பட் பெல்ஜியம் பக்கத்தில் இருக்க இந்த கண்ட்ரி அதிகம். இங்கே சூப்பர் மார்க்கெட்டில் போய் பார்ப்போம் இங்கெல்லாம் எவ்வளோ இருக்குன்னு. மணி ஒரு 2 போல் ஆகிடுச்சு. பசி வந்துடுச்சு. சரி கிட்டே இருந்த அங்கே ஷாப்புக்கு ஒன்று போனேன். அங்கே நிறைய இருந்தது, என்னென்னவோ இருந்தது. பவுல் இருந்தது, பேக்கெட்ஸ் இருந்தது, சாண்ட்விச் இருந்தது. கடைசியாக நான் ஒரு சிக்கன் ரப் வாங்கினேன். அரௌண்டு ஒரு 10 யூரோஸ் வந்துடுச்சு மொத்தமாக. இப்போ நல்ல பசி, சாப்பிட்டு முடிச்சுட்டு அடுத்த இடத்துக்கு எங்கே போகிறதுன்னு கிளம்பிட்டேன். ஆனால் திடீர்னு எனக்கு ஒரே கன்ஃபியூஷன், எந்த பக்கம் போகிறதுனே தெரியல. எப்படி பார்த்தாலும் கூகுள் ஏமாத்துது. ஸோ கடைசியாக அந்த கூகுள் லைவே காமிச்சேன். அது ஆக்சுவலி நம்ம எங்கே போகிறோம், எந்த இடத்துல நிற்கணும்னு எனக்கு கரெக்டாக காமிக்க ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. சில சமயங்களில் it's difficult use Google. இங்கே டாய்லெட் வந்தேன். ஆனால் இங்கே இதுவே ரொம்ப மாடர்னாக இருக்குது பாருங்களேன். உள்ளே போனால் இங்கே தனியாக இது நம்ம லோயர் பண்ணி போகணும், நம்ம இதை யூஸ் பண்ணிக்கிறது. இதில் பட்டன் இருக்கு, உங்களுக்கு ஏற்ற மாதிரி அமுக்குனா தண்ணி ஊற்றுது, இல்லை ஃப்ரெஷ் பண்ணுது. அது பத்தாம ஒரு ஆள் 15 நிமிஷம் தான் இருக்க முடியும். என்னெல்லாம் இருக்குப்பா எங்க அந்த இதுக்கு. அப்போ மேலேருந்து பார்த்தோமே அந்த கார்டன் மாதிரி கீழே இருந்து, அதுக்கு வழி கண்டுபிடிச்சிட்டேன். அதுதான் போயிட்டுருக்கேன். ஆக்சுவலி இது ஒரு ஜங்கிள் மாதிரி இருக்குது. முதல்ல அந்த பார்க் போனேன், அது அவ்வளோ நல்லா இல்லை, அதனால் வந்துட்டேன் சீக்கிரமாகவே. அதை நான் வீடியோ எடுக்கலை, ஏன்னா ஃபோன்லேயே சார்ஜ் குறைஞ்சிருச்சு. அப்புறமா சார்ஜ் போட்டுட்டு இப்போ தான் எடுக்கிறேன். இப்போ பார்த்தா மேலே ஆளுங்க போயிட்டுருக்காங்க. ரெண்டாவது பிரிட்ஜ் இருக்கு, அதுக்கு எப்படி போகிறதுன்னு தெரியல, பார்ப்போம். இப்போ நம்ம மேலேருந்து வந்திருக்கோம். இதுவே ஒரு காட்டு ஜங்கிள் மாதிரி இருக்குது. நைட்டில் வந்தால் தொலைஞ்சிரும் போல இருக்கு நமக்கு. ஆக்சுவலி இது மேலே எப்படி போகிறதுன்னு தெரியல, அதான் வழி தேடிட்டு இருக்கேன். இது மேலே கூட 2 பிரிட்ஜ் இருக்குது நம்ம போகிறதுக்கு. முதல்ல இந்த இடத்த சுற்றி பார்த்துட்டு வருவோம், அப்புறம் போகலாம். எவ்வளோ அழகாக கட்டியிருக்காங்க.
ஒரு பெரிய சிட்டிக்குள்ளே அங்கே அந்த சைடு வந்து இது இருக்குது, பேலஸ் மாதிரி ஏதோ இருக்குது. அது கீழே ஃபுல்லாக நடக்கிற பாதை இதெல்லாம் இருக்குது. பார்க்க அழகாக தான் இருக்குது. ஆனால் சீக்கிரம் டயர்டாகும். எவ்வளோ தான் பார்க்குறது. ஓகே, I think ஏதோ ஒரு வழி போகுது, போய் பார்ப்போம். இந்த முடி ஏன் இப்படி தூக்கிட்டு இருக்குன்னு எனக்கு தெரியல. அது அடி வாங்க போகுது. வழி போகுது, எப்படி போகுதுன்னு பார்ப்போம். I think கண்டுபிடிச்சிட்டோன்னு நினைக்கிறேன். பார்ப்போம். கீழெல்லாம் பாருங்க. இந்த பக்கம் தான் இப்படி வந்தோம். இப்போ இது ஆக்சுவலி இங்கே 3 இருக்குது. ஒரு பக்கம் நடக்கிறதுக்கு, சைக்கிள் போகிறதுக்கு, இன்னொரு பக்கம் நடக்கிறதுக்கு. சைக்கிள் போகிற வழி ஆக்சுவலி அது 2 சைக்கிள் போகிற வழி போல் இருக்குது. நான் அதில் தெரியாமல் போயிட்டேன். ஆக்சுவலாக அங்கே தான் இருந்தோம். அதை சுற்றி வந்திருக்கேன். என்ன சொல்லணும் நினச்சி பாருங்க, இந்த ஃபோன் வந்துச்சுன்னா. இந்த பிரிட்ஜு பேர் வந்து பாயிண்ட் அடால்ஃப். 1900ல் கட்டியிருக்காங்க அப்போவே. ஆனால் இது கட்டினதுலேருந்து, சாரி, இது கட்டினதுலேருந்து இந்த வியூ ரொம்ப ஃபேமஸ் ஆகிடுச்சு. இங்கேருந்து பார்க்குற வியூவே இந்த ஃபாரஸ்ட் மாதிரி ஏரியா மொத்தமாக தெரியுது இங்கேருந்து பார்க்குறதே. அதான் இங்கே இந்த லைட்டு அழகாக தெரியுது பாருங்கள். அது இந்த சேனல்லேருந்து அந்த சைடு பார்க்கும்போது நான் காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், நைட் லைஃப் இங்கே எப்படி இருக்குன்னு தெரியல, வந்து பார்ப்போம். இப்போ நல்லாயிருக்கு. சில சமயம் வெயில் அடிக்குது, சில சமயம் குளிருது. நான் இந்த ஜாக்கெட்டை மாற்றி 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 போட்டு போட்டு 5 மினிட்ஸ் போட்டால் 5 மினிட்ஸ் குளிருது. இப்போ வெயில் நல்லா அடிக்குது. அங்கே தான் போகிறோம், அந்த டவரில் தான். அப்புறம் இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன். பெல்ஜியமில் ஃப்ரான்ஸு, ஜெர்மனி, இது மூணுக்கு நடுவில் தான் இந்த Luxembourg இருக்குது. Luxembourg எங்கே இருக்குது, லொக்கேஷன் ஆயிருக்குன்னா பெல்ஜியம், ஃப்ரான்ஸ் அண்ட் ஜெர்மனி. அதனால் என்ன ஆச்சுன்னா, இப்போது இந்த ஊரில் லாங்குவேஜ் இன்ஃப்ளூயன்ஸ் ரொம்ப அதிகம். ஃப்ரெஞ்ச் அண்ட் ஜெர்மனோட லாங்குவேஜ் இன்ஃப்ளூயன்ஸ் அதிகம். ஈவன் பெல்ஜியம்லேயுமே ஃப்ரெஞ்ச் அண்ட் இங்கிலீஷ், ஜெர்மன் அதிகம். இந்த கண்ட்ரி ரொம்ப சின்னதால் இங்கே இந்த ஃப்ரெஞ்ச் அண்ட் ஜெர்மன் அதிகமாக பேசுகிறாங்க. இங்கே மொத்தம் 3 லாங்குவேஜ் ப்ரைமரியாக இருக்குது. ஒன்று லக்சம்பர்ஷன்னு சொல்கிறாங்க, அது என்னன்னு தெரியல. அதாவது லக்சம்பர்கோட local language and then French and German. நீங்கள் Luxembourg லோக்கல் லாங்குவேஜ் தெரியலனா கூட பரவாயில்ல, ஃப்ரெஞ்ச் அண்ட் ஜெர்மன் தெரிஞ்சாவே நீங்கள் இங்கே ஓட்டிடலாம். அது தெரியலனா கூட பரவாயில்ல, Luxembourg பீப்புள் இங்கிலீஷ் ரொம்ப ஃப்ளூவெண்ட். அதுவும் டூரிஸ்ட் பிளேஸில் இங்கிலீஷ் சொல்லவே தேவையில்லை எல்லா கண்ட்ரிலையுமே. ஸோ இங்கே நீங்கள் அதுக்கு ஒன்றும் ஸ்பெசிஃபிக்காலாம் இருக்கணும்னு அவசியம் கிடையாது, இங்கிலீஷ் தெரிஞ்சே ஓட்டிடலாம். அதுவும் கூகுள் மேப்பில் எல்லாமே இங்கிலீஷில் காமிக்குது. இப்போ நான் எல்லா பஸ்ஸு ட்ரெயின் எல்லாம் எடுத்தது இங்கிலீஷில், அதை பார்த்து தான். ஆன் டைமில் வருதான்னா கரெக்டான டைமில் வருது. என்ன சில சமயம் அந்த பஸ் ஸ்டாப் ரூட்டில் காமிக்குது, அப்போ தான் கன்ஃபியூஸ் ஆகிடுது. இங்கே எதிர்த்த சைடு போகிற பஸ் ஸ்டாப்பா இல்லை இப்போ போகிற பஸ் ஸ்டாப்பா தெரியல. இது என்ன கண்டுபிடிங்க பார்ப்போம். பேங்க்வெட் எஸ்ட் கேஷியே டிப்ராகே டி லெட்டே Luxembourg. நான் என்ன படிச்சது எனக்கே தெரியாது. ஸோ ரிலாக்ஸ் ஆகுங்க. இதுதாங்க சென்ட்ரல் பேங்க் ஆஃப் Luxembourg. நம்ம ஊர் ரிசர்வ் பேங்க் மாதிரி இது லக்சம்பர்கோட சென்ட்ரல் பேங்க். இதெல்லாம் பார்த்தா பேங்க் மாதிரி இருக்கா இல்லை சர்ச் மாதிரி இருக்கா? இப்போ நம்ம போய் ரூமை செக்இன் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு வருவோம். இப்போ வெயில் அதிகமாகிடுச்சு. ஒரு 5 மணிக்கா 6 மணிக்கா வருவோம். அப்போ கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா காலையில் தூங்கவே இல்லை. இதுதாங்க ரூமு. 4 பேர் ஷேரிங் ரூம் ஹாஸ்டல் ஆக்சுவலி. இதான் நான் என் பெட்டில் எடுத்திருக்கேன். இங்கே ஆல்ரெடி ஒருத்தர் இருக்கார், இங்கே இன்னொருத்தர் வரல. இங்கே யாரோ வந்திருக்காங்க இப்போ தான். ஆளுக்கு 4 பேருக்கு 4 ரூம் கொடுத்துருக்காங்க. அது நான் லாக்கர் நம்ம தான் எடுத்துகிட்டு வந்துக்கணும். இது என்னோடது கச்சிதமாக இருக்குது, அதனால தான் மேலே வச்சுருக்கேன். இப்படி ஏறிட்டு படுக்கணும், காலை வச்சுட்டு அதான். குளிச்சாச்சு, தூங்கியாச்சு, எழுந்தாச்சு. இப்போது கிளம்ப வேண்டியது தான். வயிறு தான் கொஞ்சம் பெருசாக இருக்குது. But it's okay.
Solo travel போனாவே தாங்க நம்மளா கேமரா வச்சுட்டு நம்மளா செக் பண்ணிக்கிட்டு திருப்பி நம்மளா அதை எடுத்துக்கணும். சரி, நான் ஒரு ஷூட் எடுக்கலான்னு நினச்சேன். அது பார்த்தா நல்லாவும் வந்தது, நல்லா வரல. எதுக்கும் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஆனால் அந்த மேலே போகிற ஃப்ளைட் டைமிங் நல்லா இருந்தது, சரி அதனால் வச்சுக்கிட்டேன். பட் கேமராவை நமக்கு எங்கேயோ வைக்க வேண்டியதெல்லாம் இருக்குது. சில சமயம் நமக்கே சிரிப்பாக வருது. இந்த மாதிரி உங்களுக்கு நடந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஆக்சுவலாக இன்னொரு வியூ பாயிண்ட்டு நல்லா இருந்தது. சரி திருப்பி நானே கேமரா வச்சுட்டு எடுத்துகிட்டு இருந்தேன். நீங்கள் அந்த ஏரியா பாருங்கள், ஃபுல்லாக க்ரீன், அங்கே யாருமே கிடையாது. அந்த ஈவினிங் டைம் வேறு ரொம்ப அழகாக இருந்தது. எதிரில் ஆக்சுவலி மலை இருந்தது, அப்புறம் ஆறு இருந்தது, என்னென்னவோ இருந்தது. பார்க்கவே அமைதியாக இருந்தது நமக்கு. சரி அதனால் கொஞ்சம் நேரம் நமக்கு பிடிச்ச மியூசிக் கேட்டு உட்காந்தோன்னா மனசு நிம்மதியாக இருக்கும். நமக்கு எவ்வளோ வேலை செய்கிறோம் கஷ்டப்பட்டு, கொஞ்ச நேரம் நமக்கு ஏற்ற மாதிரி சந்தோஷமாக இருக்கணும்னு நினைக்கிறது தப்பு இல்லை. அதனால் நீங்கள் எப்போயாச்சும் ஃப்ளை பண்ணுங்கள், உங்களுக்கு பிடிச்சது பண்ணுங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். ஆல்வேஸ் ஒர்க் பண்ணுறது மட்டும் வாழ்க்கை இல்லைங்க, சந்தோஷமாக இருங்க.
இதாங்க சாப்பாடு. இது வந்து ஒரு பவுல், அசாய் பவுல்னு சொல்லுவாங்க. பஞ்சு மிட்டாயெல்லாம் இருக்குது. 3 யூரோவாம். இது கேரமல் போட்ட பாதாம். இங்கே ட்ரிங்கிங் வாட்டர் இருக்குது. இங்கே விலை அதிகம், தண்ணி அது இங்கே பெட்டர். அது நாய் குடிக்கிறது கூட வச்சுருக்காங்க. நம்ம ஊரில் மனுஷன் குடிக்கிறதே கிடையாது, இங்கே நாய் குடிக்கிறதுக்குன்னு வச்சுருக்காங்க.
இன்னையோட டே இதோட முடிஞ்சதுங்க. நான் போய் தூங்கிட்டேன். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி இவ்வளோ நேரம் பார்த்ததுக்கு நன்றி. என்னோடய இன்ஸ்டாகிராம் ப்ரொஃபைல் நிறைய வீடியோஸ் இருக்குது, நீங்கள் பாருங்கள். கண்டினியூஸாக உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க.